நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தமிழ் பாப்பா வந்து ஆதியப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, போய் நம்ம ஆதிக்கு மடியிலே உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு இருந்தோடனே எல்லாருமே சிரித்து சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம லதா இருக்காங்கல்ல, லதா வந்து கேசவ் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்ன லதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே வா கேசவ் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கேசவ் வந்துச்சு வந்துடுறாரு. கேசவ் வந்து ஆதி பக்கத்தில் உட்காந்துடுறாருல. உடனே பாரதி பாரதி நீ போய் அங்கே ஆதி பக்கத்தில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நம்ம ரத்தனை வந்து பயப்படாதம்மா போய் சும்மா உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதியும் போய் ஆதி பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ரொம்ப thanks மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மாடி எனக்கு ஏம்மா thanks சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி போகுது. அதாவது நம்ம சாரதாவும் கேசவும் பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து உள்ளே வந்து பாரதி அழுதுகிட்டு இருக்கு அழுதுகிட்டு இருப்பாங்க. தமிழ் வந்து ஏம்மா அழுகிற, எதுக்குமா அழுகிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்கிட்டு கூடி வந்து நம்ம ரத்தனம் வருவார். அவங்க பேசுறதெல்லாம் வாசல்கிட்ட நின்று கேட்டுக்கிட்டு இருப்பார். அம்மா நீ சொல்லியிருக்க வேண்டியதானம்மா, பாட்டி வந்து கேட்டப்பயே வந்து நான் ஆதியை தான் லவ் பண்ணுறேன், ஆதியை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதானம்மா அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்லுவாங்க. அதை எல்லாத்தையுமே இந்த பக்கம் வந்து நம்ம ரத்தனம் நின்று கேட்டுக்கிட்டு இருப்பார். உடனே பாரதி வந்து சொல்லுவாங்க, இல்லை வேண்டாம், என்ன இருந்தாலும் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க நம்ம குடும்பம் மாதிரி தான், அவங்கள மீறி எதுவுமே பண்ண வேண்டாம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து தான் நம்ம ரத்தினத்துக்கு வந்து விஷயமெல்லாம் தெரிய வரும். ஒரு வேளை பாரதியை லவ் பண்ணுறாங்க, மரகதம் தான் இதை வந்து தடுத்துட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இப்படியே விடக்கூடாது, பாரதிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் விறுவிறுன்னு ஆதிக்கிட்ட பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிற வழியிலேயே ஆதி வந்து காரில் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருப்பார். தம்பி ஆதி தம்பி அப்படின்னு கூப்பிட்டோன்னே, ஆ சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க, நம்ம கொஞ்சம் என்ன நின்று பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போனவுடனே நம்ம ரத்னம் வந்து சொல்லுவார், வீட்டுக்கு வந்து அம்மாவும் கேசவ தம்பியும் வந்தாங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைப்பா நான் த அது தப்பு சொல்லலை, அவங்க வந்ததில் ஒன்றும் கிடையாது. அதுக்கடுத்து எனக்கு இப்போ விஷயம் எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் க உண்மையை சொல்லுவேன்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டவுடனே உடனே சத்தியம் பண்ணிடுவாங்க. ஆதி வந்து சத்தியம் பண்ணி கொடுப்பாரு. சத்தியம் அப்படி சொன்னோடனையும், இல்லைப்பா நீ வந்து பாரதியை உண்மையாக லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் உடனே யோசிச்சுக்கிட்டே இருப்பார். உண்மையை தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்லுவார். ஆமையா நான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், சரிப்பா நீ வந்து நாளைக்கு அம்மாவை இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் கூட அம்மாவை கூட்டு வா, வீட்டில் வந்து பொண்ணுக்கு பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆ சரி ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ரத்னம் திருப்பியும் ஒரு சத்தியம் கேட்பார். எனக்கு வந்து தமிழ் பாப்பா வந்து ரொம்ப முக்கியம், அதனால தான் நான் வந்து தமிழும் பாரதி எங்கள் வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த துரை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அவன் என்னடானா இப்போ இப்படி தப்பு பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான். என்னோடய மொதல் பையனுக்கு என்னடானா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, எனக்கு குடும்பமே இப்படி ஆயிடுச்சு, என்னென்னமோ நடக்குதுப்பா, எனக்கு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுப்பா, நான் வந்து தமிழ் பாப்பாவை இப்போ இருக்கிற மாதிரி உரிமை எப்போனாலும் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னோடனே, சத்தியமாய்யா நீங்கள் எப்போனாலும் உங்கள் பா உங்கள் பேத்தி கூட விளாட்லாம், என்னனாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சத்தியம் பண்ணிடுவாங்க. நன்றிப்பா கண்டிப்பாக, ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்து வரும்போது வந்து பாரதியும் தமிழும் தான் வருவாங்க, ரெண்டு பேரும் கண்கலங்க வச்சு பார்த்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சரி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த சீனில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. சரியம்மா இப்போ கூட நம்ம நிச்சயம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்னம் சொல்லுவார். அதுக்கு வந்து சாரதாம்மா, இருக்கட்டும்யா, நான் வீட்டில் போகிறேன், எங்கள் குடும்பம் கொஞ்சம் பெருசு, எல்லாருமே கொஞ்சம் கோவத்தில் இருப்பாங்க, நான் போய் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி குடும்பத்தோடு வந்து நான் வந்து சம்மந்தம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுவாங்க. போகிற வழியில் வந்து நம்ம பாரதியும் ஆதி வழக்கம் போல் வந்து கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பேக்ரவுண்ட் சாங்கை போட்டுருவாங்க. அந்த சீனோடு அதுக்கு அவங்க கிளம்பி போயிடுவாங்க நம்ம சாரதாம்மா. அடுத்த சீனில் வந்து போகிற வழியில் ஆதி இறக்கி விட்ருவாங்க. இறக்கி விட்டுட்டு சாரதாம்மா விட்டு நான் சென்னை கிளம்புறேன்ப்பா, நீ இங்கே இரு, பார்த்து இரு, கவனமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரியம்மா, ரொம்ப தேங்க்ஸுமா, உங்களுக்கு ரொம்ப சாரிம்மா, நீ போய் அங்கே போய் மாமாவெல்லாம் பேசணும்ல, ரொம்ப அவங்க கோவத்தில் இருப்பாங்க, என்னால் தான்மா எல்லாம், சாரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எதுக்குப்பா இதெல்லாம் சாரி கேட்குற, இது என் கடமையை தானே செஞ்சுருக்கேன், நீ தைரியமாக இரு, நீ ஒன்றும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு, நான் போய் பேசுகிறேன், என்ன தம்பி கொஞ்சம் கோவப்படுவான், அவன்கிட்ட எடுத்து சொன்னால் ச சரியாக போகும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவர் போவாங்க. போகும்போது வந்து அந்த அம்மா ரொம்ப கவலையாக ஒரு மாதிரியே உட்காந்துருப்பாங்க. அதை வந்து டிரைவர் பார்த்துட்டு, என்னம்மா இப்படி உட்காந்துருக்கீங்க, உங்களை இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இல்லைப்பா, என்ன இருந்தாலும் அங்கே எல்லாத்தையும் நான் சொல்லி சமாளிச்சிருவேன், என் தம்பியை கூட சொல்லி சமாளிச்சிருவேன், ஆனால் ஆதியவே நினச்சிக்கிட்டு அங்கே எங்கள் சுவேதான்னு ஒரு பொண்ணு இருக்குது, என் தம்பியோட மக, அவளை என்ன சொல்லன்னு தெரில, அவள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கான்னு தெரில, நான் அங்கேருந்து வரும்போது கூட நான் போய் ஆதியை வந்து பேசி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன், ஆனால் இங்கே என்னென்னமோ நடந்துச்சு, இப்போ என்ன செய்யன்னு தெரில அங்கே போய் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அம்மா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் மனசுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி டிரைவர் சொல்கிறாரு. அதான்ப்பா நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது போய் சுமூகமாக எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து நேராக போய்கிட்டே இருக்காங்க. நேராக வீட்டுக்கு போனோடனே ஸ்வேதா வெளியில் வந்துடுறாங்க. அத்தை நீங்கள் வர்றேன்னு சொன்னதும் நான் மாமாவுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன், மாமா எங்கே அத்தை பின்னாடி வராங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இல்லை அவர் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எல்லோரும் பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. ஏன் வரல, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லை வெளியில் வந்து அவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அதனால் வரல, சரி வாங்க நம்ம உள்ளே போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உள்ளே கூப்பிட்டு வருவாங்க. உள்ளே வந்தோடனே நம்ம சாரதா வந்து சொல்லுவாங்க, ஸ்வேதா உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குமா, இங்கே கடைசியில் ஆதி வந்து யாரையோ லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு போனால அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா அவனோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு தான்மா, நானும் போய் என்னென்னமோ செஞ்சேன், அவங்க லவ்வெல்லாம் பிரிக்கணுன்ட்டு பார்த்தேன், நீ ஆதி மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கியோ ஆதி அதை விட லவ் அந்த பொண்ணு மேலே வச்சுருக்காமா, அதனால் நானும் என்னென்னமோ பார்த்தேன், இப்போ அவங்க என்ன அவங்கள வந்து என்னால் பேசி எதுவுமே பிரிக்க முடியலை, கடைசியில் பார்த்தா அவங்க லவ் தாம்மா செவிச்சுது, என்னோடய இது வந்து தோத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திரு திருன்னு என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். இங்கிட்டு பார்த்தா ஏகாம்பரம் வந்து சந்தோஷமாக இருப்பார். இந்த சைடு வந்து நம்ம இவர் இருக்கார்ல அறிவெல்லாம் கவலையோடு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கடுத்து சரி அதான் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லி வந்து சாரதா சொல்லுவாங்க. என்ன முடிவு அத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பேசி முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா, அவங்க லவ் தான் செவிச்சிச்சு, அதனால் நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஸ்வேதாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிரும். ஒரு மாதிரி திரு திருன்னு கோவமாக முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிருவாங்க.